Amirtha KuRal மெய்யன்பர்களே, மகாகவி பாரதி பிறந்த மண்ணில் நாமும் பிறந்திருக்கிறோம் தமிழனாக என்பதை பெருமை கொள்வோம். அவர் பாடிய நல்லதோர் வீணை செய்தே என்ற பாடலை பாடுவோம், சிந்திப்போம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ, விசையறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவ சக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அல்வதில் உனக்கெதும் தடை உள்ளதோ. இந்த பாடலை நாம் பாடுகின்ற போது நமக்கு மிகுந்த உற்சாகம் ஏற்படுகிறது. நல்லதோர் வீணை செய்தே மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இனிநிலே என்று சொல்லி நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியிருக்கிறார்கள். அதே போல
அருமை மெய்யன்பர்களே, நாம் இந்த இரண்டு பாடலையும் பார்க்கின்ற பொழுது ஒரு ஒற்றுமையாக எனக்கு தோன்றுகிறது. திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய தேவாரத்தில் மாசில் வீணையும் என்று சொல்லி, அதே போல நம்முடைய பாரதி அவர்கள் நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்று அவர் பாடியதும், இரண்டு பேரும் ஒரே வீணையை பற்றி பாடியதை போல தோன்றினாலும் இப்பேற்பட்ட தமிழ் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டத்தில் நானும் வருவேன் என்று சொல்வதைப் போல எல்லோரும் வாழையடி வாழையாக நாம் வந்திருக்கிறோம். அதே போல் சென்னையிலே இது ஒரு மகிழ்ச்சி, எனக்கு தமிழில் கிடைத்த மகிழ்ச்சி. அதே போல் சென்னைக்கு சென்றேன் உறவினரோடு, அது மிகுந்த மகிழ்ச்சி. அதையும் பாருங்கள்.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, எங்களுடைய உறவினர்களெல்லாம் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியிலே நம்முடைய 5 ஸ்டார் ஹோட்டலிலே சென்னை கத்திப்பாரா அருகிலே உள்ள இடத்திலே சந்திக்கின்ற போது மகிழ்ச்சியாக இருந்தது. இவர்களெல்லாம் சென்னையைச் சேர்ந்தவர்கள். இவர்களெல்லாம் வெள்ளத்திலே பாதிக்கப்படுகின்ற போது போக முடியவில்லை. இப்பொழுது போய் பார்த்து சந்தோஷம். இப்பொழுது அந்த அவர்களை பார்க்கின்றதுக்காக சென்னைக்கு செல்வதற்காக அப்படியே அந்த திண்டிவனம் வழியாக சென்னை செல்கின்ற காட்சியை இப்பொழுது பார்க்கிறோம். ரோடு மிகவும் இந்த பைபாஸை பிடிக்க வேண்டுமானால், புறவழிச்சாலையை தொட வேண்டுமானால் அந்த கொஞ்சம் திண்டிவனம் போய் ஒரு சுற்று வர வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே அந்த பெரிய நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது சென்னை கத்திப்பாரா சந்திப்பிலே.
அவர்களெல்லாம் சந்தித்து மிகவும் நலம் விசாரித்தேன். அதே போல் நிறைய பேர் அங்கே உறவினர்கள், நண்பர்கள் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் போக முடியவில்லை. ஆகவே இப்பொழுது கூடுவாஞ்சேரியை வசிக்கிற என்னுடைய தம்பி, அம்பத்தூரில் வசிக்கிற என்னுடைய இன்னொரு தம்பி, இவர்களெல்லாம் என்னுடைய அக்கா அண்ணா நகரிலே, நம்முடைய அண்ணன் வந்து வேளச்சேரியிலே ராமன் நகர் இருக்கிறார். அங்கே தான் அதிகமான வெள்ள பாதிப்பு இருந்தது. அதையெல்லாம் பார்த்து அவர்களை விசாரித்து விட்டு அந்த ரிசப்ஷனிலே கலந்து கொண்டு, ரிசப்ஷனுக்கு போவதை விட இவர்களை விசாரிப்பதற்காக சென்னை செல்ல வேண்டும் என்று சொல்லி காலையிலே வெகு சீக்கிரமாக எழுந்து சென்றோம். இப்பொழுது சென்னைக்கு செல்கின்ற பாதை திண்டிவனத்தில் போகுது பைபாஸ். இது ஒரு பத்திரிகையில் பார்த்த ஃபோட்டோ. இதாங்க சென்னை மூழ்கி இருந்தது. அதே போல் காலையிலே நடைபயிற்சி வேகமாக முடித்துவிட்டு அந்த பஸ்ஸில் ஏறி போனோம். அந்த நடைபயிற்சி போகின்ற காட்சியை நான் உங்களுக்கு அப்போ தான் ஒரு சில பாடல்கள்லாம் பாடி நடைபயிற்சி காலையில் செய்துவிட்டு உடனடியாக ஒரு 7 மணிக்கெல்லாம் கிளம்பி ஒரு 11 மணிக்கு அந்த ஹோட்டலுக்கு சென்று அடைந்தோம். மிக அற்புதமாக இருந்தது. பயணமும் நன்றாக இருந்தது. அதே போல் அங்கு உறவினர்களை சந்திக்கிற பாக்கியம் மிக சிறப்பாக இருந்தது. இந்த சென்னையை சுற்றி பார்க்கிற ஒரு வாய்ப்பும் இருந்தது. இப்பொழுது எல்லாம் சென்னை ஒரு தெளிவாகத்தான் ஆகியிருக்கிறது நினைக்கிறேன். நான் இந்த கிண்டி சில இடத்தெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக அன்றாட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் அந்த சென்னையை போல இப்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்திலே மழை பெய்கிறது என்று சொல்கிறார்கள். அது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அதேபோல் சென்னையிலே அந்த நடந்தோம், அந்த கத்திப்பாரால நடந்தோம். அந்த நடக்க வேண்டும், அந்த இடத்தெல்லாம் பார்க்க வேண்டும் என்று இதான் இந்த கத்திப்பாரா, சென்னை கத்திப்பாரா பாலத்து அருகே இந்த மெட்ரோ போகிற இதை பார்க்குறேன் பாருங்கள். சாலையெல்லாம் மிக அற்புதமாகத்தான் இருந்தது. ஒன்றும் சுத்தமாக இருந்தது. அப்படியே நடந்து சென்றோம். அதன் பிறகு அந்த ஹோட்டலில், அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் அடைந்து வண்ண விளக்குகளால் மிக அற்புதமாக இருந்த இடம் அந்த இடம். இந்த படிக்கட்டுகளை இறங்கி நல்லா அந்த வேட்டி சட்டை எடுத்து போனோன்னா ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க அந்த ஹோட்டலில். கையெடுத்து கும்பிடு போட்டு தமிழ் வணக்கம் சொல்லித்தார்கள். அதையெல்லாம் அந்த காட்சிப்படுத்த விரும்பவில்லை. எனக்கு மரியாதை கொடுத்ததை அதை விரும்பவில்லை. ஆகவே அதை வந்து இப்பொழுது படிக்கட்டில் நடந்து வருகின்ற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இந்த வண்ண விளக்கெல்லாம் பாருங்கள், மிக அற்புதமாக இருந்தது. என்னுடைய அண்ணன் உறவு முறை அண்ணன் அவர் உடைய மகனுக்கு ரிசப்ஷன் வரவேற்பு, அதை கலந்து கொண்டு அந்த நீரருவி மாரி இருந்தது பாருங்கள். அதையெல்லாம் நாங்கள் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். மிக அற்புதமான இதுதான் இது. அந்த ஹோட்டலை வந்து மிக நேர்த்தியாக செய்திருக்காங்க. எல்லாம் பபே சிஸ்டம். அந்த உணவெல்லாம் காட்சிப்படுத்த விரும்பவில்லை. நிறைய உணவு வகைகள் அதெல்லாம் தேவையில்லை என்று சுருக்கமாக சென்று முதலிலே அந்த வரவேற்பை விட உறவினர்களெல்லாம் சந்திக்க வேண்டும், அவர்களுடைய நலம் விசாரிக்க வேண்டும் என்ற ஆவல் தான் எனக்கு அதிகமாக இருந்தது. அந்த நட்சத்திர ஹோட்டல் நன்றாக இருக்கிறது அந்த ஹோட்டல். அதன் பிறகு அந்த கண்ணாடியிலே நாணயம் எடுத்து அந்த அந்த விளக்கு மேலே இருக்கிற விளக்கெல்லாம் மிக அருமையாக இருக்குது பாருங்கள். அதன் பிறகு அந்த வரவேற்பு நடைபெறுவதற்கு முன்னால் அமர்ந்து கொண்டு உறவினர்களெல்லாம் சந்தித்து பேசினோம். எல்லாம் பேசுகின்ற போது அவர்கள் அவருடைய குறைகளை, வெள்ளம் இருந்தது, பயமாக இருந்தது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் அவர்கள் விசாரித்து விட்டு எல்லோரையும் வயதானவர்களெல்லாம் வந்திருந்தார்கள். அவர்களெல்லாம் பார்த்து நலம் விசாரித்தோம். இதுதான் என்னுடைய தம்பி, சின்ன தம்பி. இது கிறிஸ்மஸ் கொண்டாட்டமாக அந்த ஹோட்டலிலே அலங்கரித்து தந்தார்கள். அது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாம் அந்த இடத்த ஹோட்டலை சுற்றி பார்த்து விட்டு எல்லோரையும் நலம் விசாரிப்பது தான் முக்கிய நோக்கமாக எனக்கு இருந்தது. அதே போல் உணவை பற்றியோ வரவேற்பை பற்றியோ சொல்லுவதை விட அவர்கள் எல்லாம் நாங்கள் மேலே கீழே வரவேற்பு நடந்து கொண்டிருந்தது. மேலே வந்து எல்லா உறவினரையும் சந்தித்து நலம் விசாரித்து எப்படி இருந்தது என்று கேட்டு ஒவ்வொருவராக விசாரித்து ஒரு நிழற்படம் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எல்லாம் சென்னையிலே அந்த வெள்ளத்திலே ரொம்ப இருந்து மீண்டு வந்தவர்கள். மழை விடாத மழையிலே இருந்தவர்கள். இந்த கூடுவாஞ்சேரியிலே என்னுடைய தம்பி மிகவும் தண்ணி வீட்டுக்குள்ளே வந்து விட்டது. அந்த அளவுக்கு மழை எல்லாம் சேர்த்து எல்லாம் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாரையும் விசாரித்தோம். வயதானவர்கள் எங்களுக்கெல்லாம் உற்ற துணையாக அந்த சின்ன வயதில் அறிவுரை சொன்னவர்களெல்லாம் வந்திருந்தார்கள். அவர்களெல்லாம் பார்த்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு அந்த ஹோட்டலிலே மிக மகிழ்ச்சியாக சென்றது அன்றைய நாள். 2024 வரவேற்குது பாருங்கள். இதான் கிறிஸ்மஸ் வரவேற்பு அந்த ஹோட்டலில். அதெல்லாம் மகிழ்ந்த தருணம் இது. அற்புதமான நாள் இன்றைய நாள்.